ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து ஆடிப்பூரமும் நாகசதுர்த்தியும். அதனால் ஆண்டாளை பற்றியும் மானசாதேவியை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு ஆண்டாளோட கதையை தெரிஞ்சுக்கலாமா? தென்னாட்டில் வந்து நம்மளுடைய ஆண்டாள் வந்து எவ்வளோ பிரசித்தியோ அதே மாதிரி வடநாட்டில் வந்து ராதை வந்து ரொம்ப பிரசித்தி. அதாவது ராதை இல்லாமல் கண்ணன் இல்லவே இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆண்டாள் இல்லாத நம்மளுடைய ரங்கமன்னரும் இல்லை. ஆண்டாள் வந்து எங்கே பிறந்தாங்க? உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு துளசி செடிக்கடையில் இருந்தாங்க. ஆண்டாளை வந்து யார் எடுத்து வளர்த்துனாங்க? நம்மளுடைய பெரியாழ்வார் எடுத்து வளர்த்துனாரு. ஆண்டாளுக்கு வந்து கண்ணனோட கதை எல்லாமே சொல்லி சொல்லி வளர்த்துனதுனால ஆண்டாளுக்கு வந்து கண்ணனை ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. பெரியாழ்வார் வந்து கண்ணனுக்காக பூ கட்டும்போது அதை வந்து போட்டு பார்த்து அழகாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஆண்டாள் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்ணனுக்கே கொடுப்பாங்க. அதனாலேயே சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு நம்ம ஆண்டாளுக்கு பேர் இருக்குது. நம்மளுடைய ஆண்டாள் வந்து கண்ணனுக்கு வந்து பாமாலையாக பாடி தள்ளியிருக்காங்க. ராதையும் ஆண்டாளும் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்ததே வந்து மக்கள் வந்து எப்போவுமே பக்தியில் இருக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து கோலோகத்திலேருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி என்னடா ராதையும் ஆண்டாளையும் பற்றி சொல்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆண்டாளை பார்க்கும் போதெல்லாம் ராதை ஞாபகம் வருது, ராதையை பார்க்கும் போதெல்லாம் ஆண்டாள் ஞாபகம் வருது. ஏன் அப்படின்னாக்கா, பிருந்தாவனத்தில் வந்து கோபியர்கள் வந்து கார்த்திகை மாதம் விரதம் இருந்து தான் வந்து நம்மளுடைய கண்ணனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அதே மாதிரி ஆண்டாளும் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மார்கழி 30 நாளுமே விரதம் இருந்து கண்ணனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எங்கே? ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆண்டாளுடைய அருளாசி அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாளை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நாகசதுர்த்தி. அதனால் வந்து மானசாதேவியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கதையை யார் சொல்கிறாங்க? நம்மளுடைய நாராயணர் வந்து நாரதருக்கு சொல்கிறாரு. சரி, என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? காசிப மகரிஷியின் மனத்தகத்திய தோன்றியதனாலும் பரமாத்மாவான சர்வேஸ்வரனையே மனதால் தியானிப்பதாலும் இந்த அம்மாவுக்கு வந்து மானசாதேவி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இந்த அம்மா வந்து சித்த யோகினியை 3 யுகம் தவம் செஞ்சாங்களாம். அந்த தவத்தில் வந்து கட்டை மாதிரி இருக்கிறதுனால பரமாத்மா வந்து விஸ்வ பூஜிதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஈடேறதுக்கு அருள் செஞ்சாராம். அவளை வந்து சகலரும் பூஜிக்க செய்து தானும் பாராட்டியதுனால விஸ்வ பூஜிதா ஜெகத் கௌரி அப்படிங்கிற பேரும் அந்த அம்மாவுக்கு வந்ததாம். சிவசிஷ்யா இருக்கிறதுனால சைவை அப்படின்னும், விஷ்ணு பிரியையா இருக்கிறதுனால வைஷ்ணவி அப்படின்னும், பரீட்சித்து மன்னன் நடத்திய யாகத்தை நாக சர்ப்பங்களை காப்பாற்றினதுனால நாகேஸ்வரி அப்படின்னும், நாக பகினி அப்படின்னும், விஷத்தை போக்கும் தன்மையுடையவளாகையால் விஷஹரி அப்படின்னும், ஈஸ்வரரிடம் சித்த யோகத்தை அடைந்ததால் சித்த யோகினி அப்படின்னு வழங்கப்படுறாங்க. அந்த தேவியை வந்து மகா ஞான வடிவினலாகவும் யோக ஸ்வரூபிணியாகவும் மிருத சஞ்சீவினியாகவும் மகா ஞானம் உடையவளாகவும் அறிஞர்கள் வந்து போற்றுகிறார்கள். ஆஸ்தீக முனிவருக்கு அன்னையாக இருக்கிறதுனால ஆஸ்தீக மாதா அப்படின்னும், ஜரத்காரு முனிவருக்கு பிரியையாக இருக்கிறதுனால ஜரத்காரு பிரியை அப்படின்னு இந்த அம்மா வழங்கப்படுறாங்க. ஜரத்காரு ஜெகத்கௌரி மானசா சித்தி யோகினி வைஷ்ணவி நாகபகினி சைவி நாகேஸ்வரி ஜரத்காரு பிரியா ஆஸ்தீக மாதா விசஹரி விஸ்வ பூஜிதா அப்படின்னு இந்த 12 நாமங்களையும் பூஜையின் போது எவன் ஒருவன் ஓதுவானோ அவனுக்கும் அவனது வம்ச பரம்பரைக்கும் சர்ப்பங்களால் பயம் இராது. பாம்பு ஏறிய படுக்கையிலும் பாம்பிருக்கும் மனையிலும் யுத்த முனையிலும் உடலில் பாம்பு சுற்றப்பட்ட நிலையிலும் இந்த ஸ்தோத்திரத்தை ஓதினால் சகல ஆபத்தும் அகன்று போகும். இதில் ஐயமில்லை. எவன் ஒருவன் இதை நாள்தோறும் ஓதுகிறானோ அவனை பார்த்தாலே பாம்புகள் யாவும் பயந்தோடி போகும். இதை 10 லட்சம் தடவை ஜபித்தால் சித்தியாகும். அவ்விதம் சித்தி பெற்றவன் விஷத்தையும் சாப்பிடும் சக்தியுடையவனாவான். விஷ சர்ப்பங்களையே ஆபரணமாக அணிந்து சர்ப்பத்தின் மீது ஏறி நிற்கக்கூடியவனாகவும் விளங்குவான். பாம்பின் மீது படுத்து சித்த புருஷனைப் போலவும் திகழ்வான். கடைசியில் விஷ்ணுவோடு கூடியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து மானசாதேவியோட பெருமையெல்லாம் சொல்கிறாரு. சரி, இந்த மானசாதேவியோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னாக்கா, குழந்தைங்க இல்லாதவங்க வந்து இந்த அம்மானை வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் கிடைக்குமா. நாளைக்கு வந்து கருட பஞ்சமியோட சிறப்பெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மானசாதேவியோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.